நம்ம வாழ்க்கைக்கு உணவு ரொம்ப முக்கியம். சைவம் அசைவம்னு பல வகைகள் இருக்கு. நீங்க அசைவம் சாப்பிடுறவரா? அப்போ இந்த கதை உங்களுக்கு ரொம்ப முக்கியம். சில சமயம் சாபம் ஏன் பலிக்காது? பெற்றோரை கவனிக்கலேனா என்னாகும்? வாங்க ஒரு மகாபாரத கதை மூலியமா இதை தெரிஞ்சுக்கலாம். வனவாசத்துல பாண்டவர்கள் ரொம்பவே குழப்பமா இருந்தாங்க. யுதிஷ்டர் மனசுல ஒரே ஏக்கமும் தவிப்பும். அப்ப மார்க்கண்டேய மகரிஷி வந்து, இது உங்க சோதனை காலம், நல்லவங்களுக்கு தான் வெற்றி, பாவம் செய்யறவங்க கொஞ்ச காலம்தான் சந்தோஷமா இருப்பாங்க, உங்களோட தர்மம் மேகம் போல பரவும்னு சொன்னாரு. யுதிஷ்டர், நாங்க தர்ம வழியில போனாலும் கஷ்டப்படுறோமேன்னு கேட்டதும் மார்க்கண்டேயர், ஒருத்தர் செய்யற நல்லது கெட்டது பிறவி பிறவியா தொடரும். இப்போ நீங்க கஷ்டப்பட்டாலும் நல்லது மட்டும் செய்யறதால மறுபிறவியில மேன்மை அடைவீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கதை சொல்ல ஆரம்பிச்சாரு. பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு வேத சாஸ்திரம் கற்ற அந்தணன் இருந்தாரு. மன்னன் கூட காட்டுக்கு வேட்டைக்கு போன போது தியானத்துல இருந்த ஒரு முனிவரை மானுன்னு நினைச்சு அம்பெய்திட்டாரு. முனிவர் சாகரத்துக்கு முன்னாடி நீ ஒரு வேடனா பிறவி எடுக்கணும்னு சாபம் கொடுத்தாரு. அந்தணர் மன்னிப்பு கேட்டதும், நீ வேடனா பிறந்தாலும் தர்மத்துக்கே பிரதிநிதியா இருப்ப, உலகத்துக்கு தர்மத்தை கத்து கொடுப்பன்னு ஆசிர்வாதம் பண்ணிட்டு மறைஞ்சாரு. அந்த சாபம் படி அந்த அந்தணன் மறுபிறவியில ஒரு வேடுவ குலத்துல பிறந்தாரு. முன்ஜென்ம ஞாபகம் அவருக்கு இருந்துச்சு. அவர் பெற்றோர்கள் விலங்குகளை வேட்டையாடி வித்து பிழைச்சாங்க. ஆனா இந்த வேடன், நான் யாரையும் வேதனைப்படுத்த மாட்டேன், என் தொழில்ல ஒரு தர்மம் இருக்கணும்னு முடிவு செஞ்சாரு. காட்டுல தானா இறந்த விலங்குகளை மட்டும் எடுத்துட்டு வந்து வித்தாரு. ஒவ்வொரு நாளும் வியாபாரத்தை முடிச்சதும் தாய் தந்தையோட கால்ல விழுந்து ஆசிர்வாதம் வாங்கி கிடைத்த வருமானத்தை அவங்களுக்கு கொடுத்தாரு. இப்படிப்பட்ட வேடனை பார்க்கும் ஒரு முனிவர் வந்தாரு. அவர்தான் கௌசிக முனிவர். இவர் சின்ன வயசுலயே பெற்றோரை விட்டுட்டு போய் வேதங்கள்லாம் கத்து ஞானியா மாறினாரு. அசைவ உணவையும் தாவர உணவையும் கூட தவிர்த்து மரத்துல பழுத்து விழும் பழங்களை மட்டும் சாப்பிட்டு வாழ்ந்தாரு. ஒரு நாள் இவர் தியானத்துல இருக்கபோது ஒரு கொக்கு இவரோட தலை மேல எச்சிலிட்டு இருந்துச்சு. கோபம் வந்த முனிவர் அந்த கொக்க பார்த்ததும் அது எரிஞ்சு சாம்பலாயிடுச்சு. கௌசிக முனிவருக்கு ஒரே கர்வம். அன்னைக்கு மாலை ஒரு வீட்டுல பிச்சை கேட்டாரு. அங்க மாதவின்னு ஒரு பத்தினி பெண் இருந்தா. முனிவருக்கு உணவு எடுத்துட்டு வர போறப்ப அவளோட கணவர் வந்தாரு. மாதவி முதல்ல கணவருக்கு பரிமாறிட்டு அப்புறம் முனிவருக்கு உணவு கொண்டு வந்தா. லேட்டானதால கோபமா இருந்த முனிவர் கொக்க பார்த்த அதே கோப பார்வையில மாதவியையும் பார்த்தாரு. இவளும் எரிஞ்சு சாம்பலாயிடுவான்னு நினைச்சாரு. ஆனா மாதவி சிரிச்சிட்டு இருந்தா. ஆச்சரியப்பட்ட முனிவரை பார்த்து மாதவி சொன்னா, கொக்கெந்த நினைத்தாயோ கொங்கனவா, நீ வெறும் முனிவன்தான், உன் பெற்றோரை விட்டுட்டு வந்தவன். ஆனா நான் பத்தினி, என் கணவனே எனக்கு கண்கண்ட தெய்வம். என்னோட கடமையை நான் சரியா செய்யறதால உன்னோட தவசக்தியால கூட என்ன ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படின்னு சொன்னா. முனிவர் வியந்து போனாரு. மாதவி தொடர்ந்தா, முனிவரே, உண்மையான தர்மத்தை உணர நீங்க எங்க ஊருக்கு பக்கத்துல உள்ள நகரத்துல இருக்கிற தர்மவியாதான்கிற வேடனை போய் சந்திங்க, அவன் மூலியமா தர்மம் என்னன்னு தெரிஞ்சுப்பீங்கன்னு சொன்னான். வேடன் கிட்ட போகணுமான்னு தயங்கினாலும் மாதவியோட நிதானத்தை பார்த்து கௌசிக முனிவர் தர்மவியாதனை சந்திக்கும் முடிவை எடுத்தாரு.
தர்மவியாதனோட முகத்துல இருந்த அமைதியை பார்த்த கௌசிக முனிவருக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. தர்மவியாதன் முனிவரை பார்த்து, உங்களை அனுப்பியது அந்த பத்னி தானே, நீங்க தர்மத்தை உணர விரும்புறீங்க, வாங்க பேசலாம்னு சொன்னாரு. முனிவர், என் வருகைய பத்தி எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன்னு கேட்டாரு. வேடன் சொன்னாரு, முனிவரே, தவம் அப்படின்றது காட்டுல தியானம் பண்றது மட்டும் கிடையாது. நம்மளோட கடமைய நேர்மையா செய்யறது தான் தவம். நான் தாய் தந்தையரை நல்லா பாத்துக்கிறேன். என் குடும்பத்தை காப்பாத்த கசாப்பு கடை நடத்திட்டு வரேன். உயிரையும் வாழ்க்கையும் மதிக்கிற இதுதான் தர்மம். ஒரு பறவைய கோபத்தால எரிக்கிறதுல சக்தி இருக்குன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா கோபம் இல்லாம அன்போட செய்யற ஒரு விஷயத்துல தான் உண்மையான தர்மம் இருக்கு. நான் கசாப்பு கடை நடத்தினாலும் தர்மப்படி வாழ்ந்து என் தாய் தந்தையரை நல்லா பாத்துக்கிறேன். ஆனா நீங்க பெற்றோரை விட்டுட்டு காட்டுல பிச்சை எடுத்துட்டு இருக்கீங்க. இதுலயே தர்மம்னா என்னன்னு புரிஞ்சிருக்கும். மாமிசம் சாப்பிடுறத பத்தி முனிவர் கேட்டதும் வேடன் சொன்னாரு, மாமிசம் சாப்பிடுறது தவறும் கிடையாது, தாவரம் சாப்பிடுறது சரியும் கிடையாது. நம்ம உடலை நல்ல முறையில பாத்துக்க வேண்டியதுதான் இந்த பிறவியோட பயனே. நம்ம வாழ்றதுக்கு நிறைய உயிர்கள் இறந்துதான் போகும். இது இயற்கையின் நியதி. நம்ம உடலை நல்லா பாத்துக்கணும். மாமிசமா இருந்தாலும் தாவரமா இருந்தாலும் அதுக்கு நன்றி சொல்லிட்டு சாப்பிடுறது மட்டும்தான் மனிதனோட கடமை. கடவுளுக்கும் உணவுக்கும் சம்பந்தம் இல்ல, உடலுக்கும் உணவுக்கும் தான் சம்பந்தம் இருக்கு. சாப்பிடுறதையும் சாப்பிடாததையும் நம்ம தான் முடிவு பண்ணணும். இந்த வார்த்தைகளை கேட்ட கௌசிக முனிவர் வேதம் கத்துக்கிட்டாதான் ஞானம்னு நினைச்சது தவறு, இந்த வேடன் கிட்டதான் நிறைய ஞானம் இருக்குன்னு உணர்ந்தாரு. அந்த வேடுவன் கிட்ட ஒரு வாரம் தங்கி அவர் செஞ்ச எல்லா நல்ல செயல்களையும் பார்த்து தன்னோட கர்வம் நீங்கி உண்மையான தர்மத்தை உணர்ந்தாரு. ஒரு வாரத்துக்கு அப்புறம் கௌசிக முனிவர் தர்மவியாதன் கிட்ட, இப்பதான் எனக்கு உண்மை என்னன்னு தெரியுது, உன்கிட்ட நான் மாணவனா சேர்ந்து இப்போ ஒரு யோகியா திரும்பி போறேன்னு சொன்னாரு. தர்மவியாதன், நீங்க என்கிட்ட மாணவன் இல்ல. உங்களோட மனம் எப்போ திறந்ததோ அப்ப தர்மம் தானாவே உங்களை ஏத்துச்சு. நான் ஒரு கருவிதான், தர்மம் தான் நம்மள வழிநடத்தக்கூடிய குருன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் கௌசிக முனிவர் அங்கிருந்து விடை பெற்று தன்னோட தாய் தந்தையரை பாக்குறதுக்காக வேகமா போனாரு. இனிமே நான் அந்த தவறு செய்ய மாட்டேன்னு ரொம்ப ஆவலோட அவங்கள பாக்குறதுக்காக போனாரு. இந்த கதை நமக்கு என்ன சொல்லுதுன்னா, கௌசிக முனிவர் பெற்றோரை தவிக்க விட்டு போனதுனாலதான் காட்டுல திண்டாடி கர்வம் பிடிச்சு திரிஞ்சாரு. கடைசியில அவர் கத்துக்கிட்டது ஒரு வேடன் கிட்டதான். வேடன் கசாப்பு கடை நடத்தினாலும் அதை நல்ல முறையில நடத்தி தன் தாய் தந்தையரை பார்த்து தர்மப்படி வாழ்ந்தாரு. நம்மளோட கடமையை சரிவர செஞ்சோம்னா யாரு சாபமிட்டாலும் அது பலிக்கவே பலிக்காது. மாதவி மாதிரி. அசைவ உணவு சாப்பிடலாமா கூடாதான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். உடலுக்கும் உணவுக்கும் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கடவுளை இழுக்க கூடாது. முக்கியமா கடைசி காலத்துல பெற்றோரை பார்க்கலைன்னா கௌசிக முனிவர் மாதிரி கஷ்டப்பட வேண்டியதுதான். இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நன்றி.